மாடு பார்த்தீங்கன்னா நம்ம செலக்ட் பண்ணுறதே இப்படி தாங்கண்ணா. ஒரு கஸ்டமர் வந்து ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் முன்ன பின்ன பார்க்காம இருந்தாங்கன்னா நல்ல குவாலிட்டியை எடுத்து கொடுக்கலாங்கண்ணா. ஒரு எண்பதாயிரத்துக்கு வராங்கன்னா தொண்ணூறுரூவா போட்டாலும் அவங்களுக்கு ஒர்த்து தானா.
ஆ
அடிக்கு ஒரு காம்பு. இது வந்து கண்ணு போட்டு அதுக்கப்புறம் வாங்கிக்கலாம்னு விட்டுருந்தோம்.
ம் ஆ
அவங்க நேரம் வந்து கெடாரி கண்ணு போட்டிருக்குண்ணா. கெடாரி கண்ணு போட்டோன்னு ரொம்ப திருப்தியாக இருந்தாங்க.
ம்
அவங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்து கொடுத்துருக்கேன்னா இந்த மாடு ஆவரேஜ் ஒரு இருபது லிட்டர் குறையாதுண்ணா. இது கறவை பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபதுக்குள்ளே வரும் ஆவரேஜாக.
ம்
எதுவுமே உங்களுக்கு வாங்கி கொடுத்தா ஆவரேஜ் பதினஞ்சுக்கு எதுவுமே குறையாதுங்கண்ணா. இருபது கஸ்டமர் வந்தாலும் பத்து கஸ்டமருக்கு தெளிவான மாடு எடுத்து கொடுத்துருக்காங்கண்ணா. நம்ம செலெக்ஷனே இப்படி தான் இருக்கும். நம்ம வார வாரம் நம்மளோட வீடியோல பார்ப்பீங்க.
ஆ
எல்லாரும் வியாபாரம் பண்ணுறாங்க, நம்ம பண்ணக்கூடாது.
ஆ
நம்ம பண்ணாலும் ஒரு பத்து மாடு எடுத்து கொடுத்தாலும் தெளிவாக எடுத்து கொடுக்கணும்னா. அவருக்கு வந்து இந்த மதுரைக்காருக்கு வந்து அஞ்சு மாடு சரியா, திருச்சிக்காருக்கு அது ரெண்டு. ஆ சரி. இது வந்து அந்த திருச்செங்கோடுக்காருக்கு அது ரெண்டு ஏற்றுக்கலாம். இந்த பசங்களுக்கு அந்த மாடு இது. ஆ இது வந்து யாருக்கு? இந்த திண்டுக்கல்கார பையனுக்கு. ஆ இது வந்து விருதுநகர் பாட்டி. சரி ஓகே
அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா வணக்கண்ணா.
ஸோ பிஸியாக இருக்கீங்க.
அண்ணா.
ஸோ இன்றைக்கி இன்றைக்கி வியாபாரம் முடிச்சா அப்படிங்க?
ஆமாங்கண்ணா. அண்ணா இன்றைக்கி வியாபாரம் முடிஞ்சதுங்கண்ணா. ஒரு ரெண்டு மூணு கஸ்டமருக்கு மாடு எடுக்க முடியலைங்கண்ணா.
ஆ ஆ
இன்றைக்கி மாடு கொஞ்சம் நிறைய மாடு வந்திருந்தாலும் கொஞ்சம் நல்ல மாடு செலக்டடான மாடு கம்மி தாங்கண்ணா.
சரி
இருந்துலேயும் அப்படி பார்த்தீங்கன்னா நல்ல மாடு நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நீ ஒரு இருபது கஸ்டமர் வந்தாலும் பத்து கஸ்டமருக்கு தெளிவான மாடு எடுத்து கொடுத்துருக்குறாங்கண்ணா.
சரிங்க.
நம்மளது பார்த்தீங்கன்னா நம்ம செலெக்ஷனே இப்படி தான் இருக்கும். நம்ம வார வாரம் நம்மளோட வீடியோவில் பார்ப்பீங்க.
ஆ ஆ
எல்லாரும் வியாபாரம் பண்ணுறாங்க, நம்ம பண்ணக்கூடாது.
ஆ
நம்ம பண்ணாலும் ஒரு பத்து மாடு எடுத்து கொடுத்தாலும் தெளிவாக எடுத்து கொடுக்கணுங்கண்ணா.
சரிங்க. லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா தீபாவளி வந்து வியாபாரம் இருந்துச்சா இல்லை சந்தை இருந்துச்சு?
ஆமாங்கண்ணா. ஆ தீபாவளிக்கு எடுத்தாங்கண்ணா. தீபாவளிக்கு ஒரு ஒரு பதினாலு மாடு எடுத்திருந்தாங்கண்ணா.
ஆ
நம்ம யூடியூப்காரர் தான் வர முடியாத சுச்சுவேஷனு. அவர் தீபாவளி கொண்டாடுறதுனால அவர் வரலைங்க.
ஆ ஆ
இல்லைனாலும் போன வாரம் வீடியோ எடுத்திருப்போம். நம்ம என்றைக்கும் வீடியோ எடுக்காமல் இருக்கிறது இல்லைங்கண்ணா. நம்ம எடுக்கிற மாடு மட்டும் தான் வீடியோ போடுவோம்.
ஆ
நம்ம வார வாரம் எடுக்கிற மாடு நம்ம கண்ணில் இருக்கும்போது கஸ்டமர் எல்லாம் நிற்கிறாங்க பாருங்க. நம்ம கஸ்டமர் எல்லாமே நிற்கிறாங்க.
ஆ ஆ
அவங்க கண்ணு முன்னாடி அவங்களுக்கு எது பிடிக்குதோ அதை கேட்டு தான் எடுக்கிறதுங்க.
ம்
நம்ம கஸ்டமர் நிற்கிறாங்க, நம்ம கண்ணு முன்னாடி எது பிடிக்குதோ அவங்களுக்கு கேட்டு தான் எடுக்கிறதுங்க.
ஆ
இது தம்பி மதுரை கஸ்டமருங்க. அண்ணா வாங்கண்ணா. ஒரு மதுரை கஸ்டமரு இன்னைக்கு வந்து அண்ணா அஞ்சு மாடு எடுத்திருக்காருண்ணா.
ஆ அடுத்து எந்த ஊருங்க?
அடுத்தது வந்து அது அவங்களாம் ஒன்றா தான் வந்தாங்க. அடுத்தது விருதுநகர் கஸ்டமர்ண்ணா. அவரு அவர் ஒரு நாலு மாடு எடுத்திருக்காரு.
ஆ சரி.
அப்புறம் திருச்செங்கோடு கஸ்டமர் ரெண்டு எடுத்திருக்காரு. அவர் மாடு ஏ ஏற்றி விடுங்கன்னு சொல்லி கிளம்பிட்டாரு.
ஆ
இவங்க வந்து ஃபார்ம் நம்மளது ஒரு ஆறு மாசமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க லோக்கலுங்க.
ஆ
அவங்க வீடியோவில் பேச விரும்பலன்னு சொன்னாங்க. அவங்க லோக்கல் தான் இங்கே Erode.
ஆ சரி, எல்லாருக்கும் வந்திருக்காங்க, வாங்கி கொடுத்தீங்க.
ஆமாண்ணா, எல்லாத்துக்கும் வாங்கி கொடுத்துருக்கேன்.
சரிங்கண்ணா. இப்போ வந்து ஓவராலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்கண்ணா?
அண்ணா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு மாடு எடுத்திருக்கேண்ணா.
பதினேழு.
ஆமாண்ணா.
ஆ சரி, ஒன் பை ஒன்று பார்க்கலாமா?
ஆ பார்த்துலாங்கண்ணா. இந்த ரெண்டு தானே அவர் வாங்கியிருந்தாரு.
ம்
ரெண்டு நல்ல மாடுண்ணா.
ம்.
அவருக்கு பிடிச்ச மாதிரியே எடுத்தாச்சு, அவரோட செலெக்ஷன்லேயே விட்டாச்சுண்ணா.
இந்த மாடு எந்த ஊருக்குண்ணா போகுது?
அண்ணா இந்த மாடு வந்து திண்டுக்கல் கஸ்டமருக்கு போகுதுங்கண்ணா.
ஆ
இவர் அண்ணன் வந்து ஒரு ரெண்டு மூணு மாசமா நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாரு.
சரி.
அவர் காசெல்லாம் ரெடி பண்ணிட்டு வரேன்னு சொல்லியிருந்தாரு. அவர் வீட்டில் இந்த மாதிரி சின்ன சின்ன மாடு தான் இருந்திருக்கு.
ஆ
இந்த மாதிரி நம்ம வீடியோ பார்த்துட்டு கொஞ்சம் ஹைப்ரிடான மாடு வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மாடு எடுத்துருக்கிறேன்னா திண்டுக்கல் கஸ்டமருக்கு போதுங்கண்ணா.
ஆ
அந்த மாடு ஒரே மாடுங்கண்ணா.
ஒரே மாடுங்களா?
அவர் அவர் மூணு மாடு வச்சிருக்காருன்னா அந்த மூணு மாடு கறவை அது ஒரே மாடு கறக்கணும்.
ஆ ஆ
இது ஆவரேஜாக ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் கெப்பாசிட்டியில் கறக்குங்கண்ணா.
சரி.
இன்னும் கண்ணு போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பாஞ்சு நாள் பிடிக்குங்க. நல்ல குவாலிட்டியான மாடு.
ஆ
பல்லு ஆறே பல்லு, ரெண்டாம் நீத்து மாடுங்க.
ஆ
மாடு பாருங்க நம்ம ஹைட்டுக்கே இருக்குண்ணா. நல்ல குவாலிட்டி, வெயில் மழை எல்லாத்துக்கும் தாங்கும்.
ம் ஆ சரிங்கண்ணா.
இது ஹெச்எஃப்லேயே கிராஸுங்கண்ணா.
அண்ணா வணக்கண்ணா.
ஆ வணக்கம்ண்ணா.
திண்டுக்கல்லேருந்து வந்து வரதா சொல்லியிருந்தாரு.
கண்டிப்பாக.
இந்த ஒரு மாட்டுக்காக திண்டுக்கல்லேருந்து வந்தீங்களா?
ஆமாம், ஒரு மாட்டுக்காண்டு தான். சரி, அண்ணன் கௌதம் அண்ணனை ஃபாலோ பண்ணி சரி அவரை நம்பி வந்தேன்.
ஆ ஆ
ஸோ அதுக்கேற்ற மாதிரி எனக்காக போராடி எடுத்து கொடுத்துருக்காரு. இதை என்ன போராட்டம்னா ரேட்டில் போராட்டம்.
என்ன போராட்டங்க இது? சரி, இன்னைக்கு எப்படி இருந்துச்சுங்க நிலவரலாம்?
நிலவரம் எல்லாமே எக்ஸ்ட்ரா தான் இருந்துச்சு ரேட்டெல்லாம்.
ஆ
ஸோ அதுக்கேற்ற மாதிரி எனக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக எடுத்து கொடுத்துருக்காரு.
ஆ எத்தனை ஒரு மாடு தான் வாங்கலாம்னு வந்தீங்க?
ஒரு மாடு தான், ஏன்னா எனக்கு இது டெஸ்ட்டு மாதிரி.
ஆ
ஸோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வரலான்ட்டு. ஏன்னா இந்த இது நான் எடுத்ததில்லை இந்த மாதிரி மாடு.
என்ன பண்ணுறீங்கண்ணா நீங்கள்? என்ன பண்ணுறீங்க நீங்கள்?
ஆ மாடு தான் இப்போதைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ
இதுக்கப்புறம் நான் இதை கொஞ்சம் பெருசாக பண்ணலாம்னு இருக்கேன்.
சரிங்க. இப்போ இந்த மாடு பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கிட்ட மாடுலேயே பார்த்தீங்கன்னா பெருசு பெரிய சைஸ் மாதிரி தெரியுதுண்ணா.
ஆமாங்கண்ணா.
என்ன டைப்ண்ணா இது?
ஆனால் இது ஹெச்எஃப்ங்கண்ணா.
ஆ
ஹெச்எஃப்ல வந்து கிராஸ் கொஞ்சம் வெயிலுக்கு தாங்கும்.
கொம்பு டைப்பாக இருக்குது.
ஆ கொம்பு டைப்புங்க.
ஆ
கொஞ்சம் ப்ரீடு மாடு வந்து கொஞ்சம் வெயிலுக்கு தாங்குறது கொஞ்சம் சிரமமாக இருக்குண்ணா.
கிட்டத்தட்ட உங்கள் ஹைட்டுக்கே இருக்குது.
ஆ என்னோட ஹைட்டுக்கே இருக்குண்ணா மாடு.
ஆ ஆ ஆ
நானே ஓரளவுக்கு ஹைட்டு தான் இருந்துமே என்னோட ஹைட்டுக்கே இருக்குது மாடு. பார்த்தீங்கன்னா நம்ம செலக்ட் பண்ணுறதே இப்படி தாங்கண்ணா. ஒரு கஸ்டமர் வந்து ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் முன்ன பின்ன பார்க்காம இருந்தாங்கன்னா நல்ல குவாலிட்டியை எடுத்து கொடுக்கலாங்கண்ணா. ஒரு எண்பதாயிரத்துக்கு வராங்கன்னா இது ஒரு எண்பத்தஞ்சு தொண்ணூறுரூவா பட்ஜெட் வந்துருச்சுங்கண்ணா.
ஆ
இது தொண்ணூறுரூவா போட்டாலும் அவங்களுக்கு ஒர்த்து தானா.
ஆ சரி.
இது சீசன் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று பத்துன்னு வித்துச்சுங்கண்ணா.
ஆ
இன்னைக்கு வந்து கொஞ்சம் மகாராஷ்டிரா பாட்டியெல்லாம் வந்திருந்தாங்கன்னா இது ஒரு ஒரு ரூபாய்க்கு மேலே போயிருக்குங்கண்ணா.
ஆ
அண்ணனுக்கு வந்து எண்பத்தஞ்சு ரூபா தான் பட்ஜெட் இருக்குன்னு சொல்லியிருந்தாருன்னா அப்படின்னு நான் ஒரு அஞ்சு ரூபாயை பார்க்காதீங்க, மாடு வந்து தெளிவாக இருக்கும்.
ஆ ஆ
ஒரு ஐயாயிரம் ரூபாய் வந்து ஒரு பத்து நாள் பா பால் ஊற்றுனா அந்த காசு எடுத்துக்கலாம்.
ஓ
மாடு நமக்கு வந்து என்னைக்கா இருந்தாலும் வந்து மாடு காசு தான்.
கண்ணு போட்டுச்சுங்களா?
கண்ணு போடலீங்கன்னா சென மாடு.
சரி போடு. எத்தனை நாளில் போடுங்க?
ஆமாம். ஆனால் இன்னொரு ஒரு வாரத்தில் போட்டுக்கணும்.
சரிங்கண்ணா.
நல்லா லோடு வைக்கணும். இருபது தாண்டி தான் கறக்கும்.
ஆ
மாட்டுக்காரர் இருபத்தஞ்சு முப்பதுன்னு சொல்கிறாரு, அவ்வளோலாம் நம்ம சொல்லக்கூடாது.
ஆ ம்
இருபது குறையில்லாமல் கறக்கணும். அவங்க வாங்கிட்டு போகிற காசுக்கும் ஒர்த்து தான்.
சரிங்கண்ணா.
சரி
இது எந்த ஊருக்கெலாம் போகுதுண்ணா?
அண்ணா இது பார்த்தீங்கன்னா நம்ம மதுரைக்கு பக்கம் உசிலம்பட்டி போகுதுண்ணா.
சரிங்க. இவங்க எந்த எத்தனை மாடு எடுத்திருக்காங்கண்ணா?
அண்ணா இவங்க ஒரு ஆறு மாடு எடுத்துருக்காங்க.
ஆறு மாடு.
ஆமாண்ணா.
சரிங்கண்ணா. எவ்வளோ நாள் ஃபாலோ பண்ணுறாங்க? என்ன கேட்டிருந்தாங்க?
அண்ணா எவ்வளோ நாள் ஃபாலோ பண்ணுறாங்கன்னு நம்ம சொல்லக்கூடாதுண்ணா.
ம்
நம்ம வார வாரம் நம்ம கஸ்டமரை வந்து நம்மளே சொல்லிட்டு இருக்கோம்.
ஆ
இந்த வாரம் நீங்களே கஸ்டமர்கிட்ட கேட்டு எவ்வளோ நாள் ஃபாலோ பண்ணுறாங்க, நம்ம எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, மாடு எப்படி வாங்கி கொடுத்துருக்காரு, என்ன ஏது நீங்கள் கஸ்டமர்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்ண்ணா.
ஆ ம் பிரதர் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ மூணு பேராக வந்திருக்கீங்க.
ஆ
சொல்லுங்கள், என்ன பர்பஸ்க்காக மாடு வளர்க்குறீங்க? நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணலாம்னு வளர்க்கணுன்ற முடிவு பண்ணிருக்கேன்.
ஆ சரிங்க.
வீட்டில் எல்லோரும் சொன்னாங்க, சரி முடிவு பண்ணி சரி
சந்தோஷமா இருந்தாங்க.
ஆ
அண்ணனை அஞ்சு மாதமாக ஃபாலோ பண்ணேன்.
சரி.
சரி அண்ணன்ட்ட எடுக்கணும்னு வந்தேன்.
ஆ
அண்ணன் நல்ல மாடமாக செலக்ட் பண்ணி எடுத்து கொடுத்துட்டாரு.
ஆ சரிங்க.
நல்ல பட்ஜெட்டில் எடுத்து கொடுத்துட்டாரு. அஞ்சு நல்லா சந்தோஷமாக இருக்கு எனக்கு.
சரி, நீங்கள் என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களா எப்படிங்க?
நான் பிஸ்னஸ் பண்ணுறேன்.
பிஸ்னஸ் பண்ணுறீங்க. மூணு பேர் ஃப்ரெண்ட்ஸா இல்லை?
ஃப்ரெண்ட்ஸு தான்.
ஆ சே எல்லாமே சேர்ந்த பிறகு பண்ணுறீங்க?
இல்லை, நான் மட்டும் தான் பண்ணுறேன். என் ஃப்ரெண்ட்ஸு கூட
கூட வந்திருக்காங்க. சரிங்க. இப்போ எத்தனை மாடு எடுத்துருக்கீங்க இன்றைக்கி?
ஆறு மாடு எடுத்து
ஆறு மாடு. என்னென்ன கெப்பாசிட்டியில் கேட்டிருந்தீங்க? என்ன ஏஜில் வாங்கிருக்கீங்க?
ஃபஸ்ட்டு இதில் எடுத்து கொடுத்துருக்காரு. ஃபஸ்ட்டு இது ஒன்று மட்டும் மூணாயிரத்து எடுத்து கொடுத்துருக்காரு.
எல்லாமே ஃபஸ்ட் ஏத்து சென மாடுங்களா எல்லாமே? கண்ணு.
நாலு மாடு கன்று மாடு, ஒன்று சென மாடு.
ஆ இன்னொரு மாடு?
இன்னொரு மாடு ஏன் இன்னொரு இன்னொரு மாடு வந்து கன்று மாடு தான். அது ஒன்று இருக்குது. அஞ்சு மாடு கன்று மாடு.
சரிங்க சரிங்க. திருப்தியாக இருக்குது.
திருப்தியாக இருக்குது.
சரிங்க, ஒரு ஒரு மாடை பார்த்துடலாமா?
ஆமாம்.
அண்ணா ஃபஸ்ட்டு மாடு பார்த்தலாண்ணா.
ம்
அண்ணா வந்து ஃபஸ்ட்டு ஒரு மூணு மாடு கண்ணு மாடு எடுத்து அது எல்லாமே வந்து கெடா கண்ணா போச்சுங்கண்ணா.
சரி.
இப்போ வந்து லாஸ்ட்டாக இந்த காலையிலே இந்த மாடு பார்த்துருந்தோம்.
ஆ
இந்த மாடு பார்த்தீங்கன்னா காலையில் அது இடிக்குது. அந்த மாடு பாருங்க, அது இடிக்கி தள்ளி கட்டுங்க. இந்த மாடு தள்ளி கட்டுங்க. இது கொண்டு வந்து இங்கே தனியாக கட்டுங்க. இதை இந்த மாடு பார்த்தீங்கன்னா காலையில் செனையாக இருந்ததுண்ணா.
சரி.
கஸ்டமர் காலையில் நாங்கள் மாட்டை ஏறிட்ட வண்டியிலேருந்து இறக்கும்போது செனையாக இருந்தது.
ஆ
இது காலையிலேயே கொஞ்சம் சூஸ் பண்ணி வச்சிருந்த கண்ணு போகிற மாதிரி இருந்தது, தனியாக கட்டியிருந்தாங்க.
ஆ
இது நல்லா சூப்பர் டைப்புங்கண்ணா. அந்த மாடு பார்த்தீங்கன்னா நல்லா காம்புங்க, அடிக்கு ஒரு காம்பு.
ம்
இது வந்து கண்ணு போட்டு அதுக்கப்புறம் வாங்கிக்கலாம்னு விட்டுருந்தோம்.
ம் ஆ
அவங்க நேரம் வந்து கெடாரி கண்ணு போட்டிருக்குண்ணா.
ஓகே.
கெடாரி கண்ணு போட்டோன்னு ரொம்ப திருப்தியாக இருந்தாங்க.
ம்
அவங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்து கொடுத்துருக்கேன்னா இந்த மாடு ஆவரேஜாக ஒரு இருபது லிட்டர் குறையாதுண்ணா.
ஒரு ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் குறையாதுன்னா கண்ணு போட்டு சின்ன நஞ்சு போடலிங்கண்ணா.
ம் ம்
நஞ்சு இன்னும் போடல, இனிமேல் தான் நஞ்சு போடு. இன்னும் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆயிரம் நஞ்சு போடுறதுக்கு.
ஆ ஓகே.
இது ஒரு இருபது லிட்டர் குறையாதுண்ணா. ம் அடுத்த மாடு பார்த்தீங்கன்னா இது ஹெச்எஃப்ல கிராஸுங்கண்ணா.
ஆ
இந்த ஹெச்எஃப் அந்த சிந்து மாதிரி மிக்சிங் ஆகி வர வந்துச்சு, கிராஸ் டைப்பு.
ஆ
அவங்க வெயிலுக்கு அடாப்ட் ஆகிற மாதிரி எடுத்து கொடுத்துருக்கேன்.
ம்
இது பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபதுக்குள்ளே கறக்கணும்.
ம்
நம்ம இருபதுக்கு மேலெல்லாம் சொல்லக்கூடாது, பதினஞ்சு கேரண்டியாக இருபதுக்குள்ளே வரைக்கும் அவங்க மெயின்டைன் பொறுத்துங்கண்ணா. இது சென மாடு இன்னும் ஒரு பத்து நாள் ஆகும்ண்ணா கண்ணு போகிறதுக்கு.
ஓகே.
மடி லூஸ் இருக்கு நல்லா.
ம்
அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ரெண்டு ஜோடியில் எடுத்ததுங்கண்ணா.
ஆ ம்
இது ரெண்டுமே கண்ணு மாடு. இது கண்ணு பார்த்தீங்கன்னா கெடா கண் போட்டிருக்குன்னா இந்த பக்கம் வாங்க, இது பாருங்க மாட்டை பாருங்க. இது ரெண்டுமே எல்லாமே இலை மாடு தான் எடுத்து கொடுக்குறேன். எல்லாமே ரெண்டா நீத்தா மாடு தான் எடுத்து கொடுத்துருக்காங்கண்ணா. நம்ம எடுத்து கொடுக்குறது பார்த்தீங்கன்னா மாடு நைஸ் பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஆ
இந்த மாடு நைஸு நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க.
ம்
இது கறவை பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபதுக்குள்ளே வரும் ஆவரேஜாக.
ம்
எதுவுமே உங்களுக்கு வாங்கி கொடுத்தா ஆவரேஜ் பதினஞ்சுக்கு எதுவுமே குறையாதுங்கண்ணா. இது ரெண்டுமே ஜோடியில் எடுத்துங்கன்னா இது ரெண்டு கெடா கண்ணு.
ம் ம்
அடுத்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மாடு இது தலைச்சங்கடாரிங்கண்ணா.
ம் ம்
இது ரெண்டே பல்லுங்க. இது பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு நாலஞ்சு கண்ணுக்கு வச்சுக்கலாங்க. இது வந்து ஆல் பிளாக்னு சொல்லுவாங்க, கொஞ்சம் பிளாக் அதிகமாக இருக்கும்.
ஓ ம்
இது பார்த்தீங்கன்னா கறவை ஒரு நாளைக்கு பதினஞ்சு லிட்டர் குறையில்லாமல் கறக்குங்க.
ம்
அந்த லாஸ்ட் ஒரு மாடு படுத்துருக்குண்ணா, அது கிராஸ் கொஞ்சம் ஃபேக்ட் கண்டென்ட்டுக்காக எடுத்திருக்காங்க. மொத்தம் ஆறு மாடு உங்களுக்கு இருக்கு.
ஆ மொத்தம் ஆறு மாடு.
ஆமாங்க
ஃபஸ்ட் கிளாஸ் ஹெச்எஃப்ல இருந்து அப்புறம் கலப்பின மாடு வரைக்கும் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி வாங்கி கொடுத்துருந்தீங்க.
ஆமாங்கண்ணா.
ஸோ இன்னைக்கு சந்தை எப்படி முடிஞ்சதுண்ணா?
அண்ணா இன்றைக்கி சந்தை முடிஞ்சதுங்கண்ணா. ஒரு ரெண்டு மூணு கஸ்டமருக்கு மாடு வாங்கலைங்க, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாடு இல்லைங்க.
ஆ சரி
அடுத்த வாரம் வர சொல்லிட்டாங்கண்ணா, அடுத்த வாரம் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டேன். கொஞ்சம் நேரமாக வர சொல்லியிருக்கேன்.
சரி
இன்றைக்கி எல்லா மாடும் வாங்கியாச்சுங்கண்ணா, எல்லாம் லோட் பண்ணியாச்சு. இன்னும் கடைசி ரெண்டு மாடு லோட் பண்ணுங்க. ம் ஆ நன்றிங்கண்ணா.
சரிங்கண்ணா, நன்றிண்ணா.
சரி.